ANNAMAR IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம Group 4 எக்ஸாமுக்கான இந்திய அரசியலமைப்பு பாலிட்டி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். டெஸ்ட் 9 பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக இந்த பிடிஎஃப் லிங்க் சென்ட் பண்ணுறோம். இன்னும் Group 4க்கு 1 மந்த் இருக்கிறதுனால டெய்லி 1 டெஸ்ட் நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு வேறு எந்த டாபிக் அல்லது எந்த சப்ஜெக்ட்லேருந்து டெஸ்ட் வேணும்னு சொல்லி கேளுங்க. அந்த டெஸ்ட் நாங்கள் உங்களுக்காக ரெடி பண்ணி தரோம். இதில் டோட்டல் 50 கொஷின் இருக்குது. இந்த 50 கொஷினை நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சுதேச கிருபாலினி. அடுத்து ரெண்டாவது கொஷின், இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. என்ன நல்ல கொஷின் பாருங்க. இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிர்மலா சீதாராமன். இவங்க தான் கரெக்டான ஆன்சர். இந்த நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து இப்பயும் கரண்ட்டில் வந்து நிதியமைச்சராக இருக்காங்க. அடுத்து மூணாவது கொஷின், 2011ஆம் ஆண்டு இந்தியாவின் கல்லூரி விகிதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோனா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 74.04 தான் கரெக்டு. அடுத்து நாலாவது கொஷின், மாநில அரசின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஆளுநர் தான் கரெக்டு. அடுத்து அஞ்சாவது கொஷின், ஆளுநரின் பதவி காலம் எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 5 தான் கரெக்டு. ஆளுநரின் பதவி காலம் என்னன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள். அடுத்து ஆறாவது கொஷின், ஆளுநரை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, குடியரசுத் தலைவர் தான் வந்து ஆளுநரை நியமிக்கிறார். ஓகேங்களா. அடுத்து ஏழாவது கொஷின், மாநிலத்தை யார் நிர்வகிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆளுநர் தான் கரெக்டான ஆன்சர். அவர் தான் மாநிலத்தை நிர்வகிக்கிறார் அப்படி. ஓகேங்களா. இந்த கொஷின் கேட்டாவே மாநிலத்தை யார் நிர்வகிக்கிறார்னு கேட்டால் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆளுநர். அடுத்து எட்டாவது கொஷின், முதலமைச்சர் மற்றும் மற்ற அமைச்சர்களை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஆளுநர் தான் கரெக்ட். ஓகேங்களா. ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா முதலமைச்சர் மற்றும் மற்ற அமைச்சர் எம்எல்ஏலாம் அவர் தான் வந்து நியமிக்கிறார். ஓகேங்களா. அடுத்து நைன்த் கொஷின், ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தும் இந்திய அரசு சட்டம் என்னன்னு கேட்டிருங்க. கொஷின் நல்லா படிக்கிற பாருங்க. ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தும் இந்திய அரசு சட்டம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 356. என்னன்னா சட்டம் என்னன்னா 356 சட்டம். ஓகேங்களா. அடுத்து பத்தாவது கொஷின், மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் கலைக்கவும் அதிகாரம் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் கலைக்கவும் அதிகாரம் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆளுநர் தான் கரெக்டு. ஆளுநரால் மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் முடியும், அதை கலைக்கவும் முடியும். அந்த அதிகாரம் வந்து யாருக்குன்னு கேட்டால் ஆளுநருக்கு இருக்குது.
அடுத்து 13வது கொஷின், பண மசோதாவை யாருடைய ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் இங்கே என்ன பண்ணுறாருன்னா பண மசோதாவை வந்து அவருடைய ஒப்புதலுக்கு அப்புறம் தான் சட்டமன்றத்தில் கொண்டே வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. 11வது கொஷினுக்கு ஆன்சர் அதுதான். அடுத்து 12வது கொஷின், முதலமைச்சரை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆளுநர் தான் கரெக்டு. ஆளுநர் தான் வந்து முதலமைச்சர் வந்து நியமிக்கிறார். அடுத்து 13வது கொஷின், மாநில அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முதலமைச்சர். மாநில அரசாங்கத்தின் தலைவர் யாரு? முதலமைச்சர். அடுத்து 14வது கொஷின், மாநில அமைச்சரவையின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முதலமைச்சர். மாநில அமைச்சரவையின் தலைவர் யார் கேட்டாலும் யாரு? முதலமைச்சர். அடுத்து 15வது கொஷின், மாநிலத்தின் தலைமை நிர்வாகி யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இது முதலமைச்சர் தான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்து 16வது கொஷின், மாநில அரசின் கொள்கை முடிவுகளில் யாருடைய முடிவு இறுதியானு கேட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா மாநிலத்தில் அரசு இருக்குல்ல, அதில் கடைசியாக கொள்கை முடிவுலேருந்து கடைசி முடிவு யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ முதலமைச்சர். ஏன் வந்து ஆப்ஷன்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னா இது எல்லாமே ஒரு லைன் பை லைனாக எடுத்ததுனால ஒரே செட் ஆஃப்லேருந்து வந்ததுனால ஒரே மாதிரி இருக்குது. ரிவிஷன் கரெக்டாக இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து 17வது கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், அதிக டைம் எக்ஸாமில் கேட்ட கொஷின். வாங்க கொஷின்குள்ளே போகலாம். ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட், அனைத்தும் சரி. என்னென்னா ஆந்திரா, கர்நாடகா, பீகார், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, இந்த அப்புறம் உத்தரப்பிரதேஷ், இந்த 6 இடத்துலையுமே ஈரவை சட்டமன்றங்கள் கொண்டிருக்கு. அதனால என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து 18வது கொஷின் என்னென்னா சட்ட மேலவை உறுப்பினராக தேவையான வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் டி 30 வயசு தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? இன்னொரு டைம் கொஸ்டின் சொல்கிற மாதிரி இருக்கு. சட்ட மேலவை உறுப்பினராக தேவையான வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர்னா ஆப்ஷன் டி 30 தான் கரெக்டு. அடுத்து 19வது கொஷின், சட்ட மேலவை உறுப்பினரின் பதவி காலம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் பி 6 வருஷம் தான் வரும். இது வந்து இங்கே வந்து சட்டமேலவை உறுப்பினர் 2 வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு ஒரு டைம் மாறுவாங்க, மொத்தம் 6 வருஷம் வரும். ஓகேங்களா? அடுத்து 20வது கொஷின், சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சபாநாயகர் தான் கரெக்டு. ஓகேங்களா? சபாநாயகர்.
கொஷின் என்ன இன்னொரு டைம் சொல்கிறாங்க, சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி சபாநாயகர். அடுத்து 21வது கொஷின், தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி 234 தொகுதிகளுக்கு. தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதி எவ்வளோன்னு கேட்டால் 234. அடுத்து 22வது கொஷின், மாநில அரசில் மசோதா யாருடைய ஒப்புதலுக்கு பிறகே கூட்டமாகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி ஆளுநர் தான் கரெக்டு. கொஷின் முன்னாடி படிக்கிறேன், மாநில அரசில் மசோதா யாருடைய ஒப்புதலுக்கு பிறகே கூட்டமாகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி ஆளுநர். ஆளுநர் ஒப்புதலுக்கு பிறகே மசோதாவாகிறது. ஓகேங்களா? அடுத்து 23வது கொஷின், மாநிலத்தில் உயரிய நீதி அமைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. மாநிலத்தில் கேட்டிருக்காங்க. மாநிலத்தில் என்ன உயரிய நீதி அமைப்புன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி உயர் நீதிமன்றம். ஓகேங்களா? அடுத்து 24வது கொஷின், உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பவர் யாருன்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். அடுத்து 25வது கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இந்த கொஷின் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொஷின் பார்ப்போம். உயர் நீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 62. ஓகேங்களா? இது 62. 65 எதுக்குன்னா உச்ச நீதிமன்றம் நீதிபதிக்கு ஓய்வு வயது. அடுத்து 26வது கொஷின், ஒரு நாட்டின் அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமை மற்றும் கடமைகள் பற்றியும் படிக்கும் இயல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் ரொம்ப ஈஸியான கொஷின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். ஒரு நாட்டின் அரசாங்கத்தை பற்றியும் மக்களின் உரிமைகள் மற்றும் கடமைகளை பற்றி படிக்கும் இயல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி குடிமையியல் தான் கரெக்டு. அடுத்து 27வது கொஷின், குடிமகன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி லத்தீன் மொழியிலிருந்து தான் குடிமகன்ற வார்த்தை வந்து பெறப்பட்டிருக்கு. இது சிவிக்ஸ்னு கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பெற்றிருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து 28வது கொஷின், இது இம்பார்ட்டண்டான கொஷின். இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கொஷின். 28க்கு ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1955 தான் கரெக்டு. அடுத்து 29வது கொஷின், இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவில் எந்த அட்டவணை மொழி உள்ளதுன்னு கேட்குறாங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருக்குல்ல, எத்தனாவது அட்டவணையில் வந்து மொழி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி 8வது அட்டவணையில் தான் வந்து மொழி இருக்குது. அடுத்து 30வது கொஷின், பூர்வீகம் பிறப்பு இனம் அடிப்படையில் இயல்பாக பெறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர்னா நாட்டுரிமை. ஓகேங்களா? நாட்டுரிமை என்னன்னா பூர்வீகம் பிறப்பு இனம் அடிப்படையில் இயல்பாக பெறுவதுன்னா நாட்டுரிமை. ஓகேங்களா? அடுத்து 31வது கொஷின், சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவனுக்கு வழங்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு டைம் கொஸ்டின் படிக்கிறாங்க. சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
குடியுரிமை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 32வது கொஷின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்குவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ சாரி, ஒற்றை குடியுரிமை. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கும் குடியுரிமை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஒற்றை குடியுரிமை. அடுத்து 33வது கொஷின், இரட்டை குடியுரிமை வழங்கும் நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இந்தியாவில் வந்து ஒற்றை குடியுரிமை தான் கொடுக்குறாங்க. அதே அமெரிக்காவிலையும் சுவிட்சர்லாந்தில் வந்து இரட்டை குடியுரிமை வழங்குறாங்க. அதனால் என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பி மற்றும் சி சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து 34வது கொஷின், நாட்டின் உண்மையான முதல் குடிமகன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. குடியரசுத் தலைவர் தான் உண்மையான குடிமகன் மற்றும் முதல் குடிமகன் சொல்லுவாங்க. இப்போ யார் குடியரசுத் தலைவராக இருக்காங்கன்னா திரௌபதி முர்மு. ஓகேங்களா? அடுத்து 35வது கொஷின், இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 46வது சட்டப்பிரிவு. ஓகேங்களா? என்னன்னா இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி 46வது சட்டப்பிரிவு. அடுத்து 36வது கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷின் தான். ஆப்ஷன் ஏ ஜனவரி 9 தான் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 37வது கொஷின், இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை போற்றி மதிக்கப்படும் இடமாக உள்ளது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு தான் சொல்லியிருக்காரு. ஜவஹர்லால் என்ன சொல்லியிருக்காரு? இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை போற்றி மதிக்கப்படும் இடமாக உள்ளது என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்து 38வது கொஷின், அரசோ சமயமோ ஒன்று மற்றொன்றின் விவகாரங்களில் தலையிடாமல் இருத்தல் என்னன்னு கேட்டிருக்குங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சமய சார்பின்மை. சமய சார்பின்மை என்ன? ஒரு அரசு அல்லது சமயம், அரசோ சமயமோ ஒன்று மற்றொன்றின் விவகாரத்தில் தலையிடாமல் இருத்தல்னா என்னென்னா சமய சார்பின்மை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 39வது கொஷின், சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என கூறியவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கவிஞர் இக்பால். கவிஞர் இக்பால் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் டி கவிஞர் இக்பால். அடுத்து 40வது கொஷின், இது இம்பார்ட்டண்டான கொஷின், அசோகர் தனது எந்த கல்வெட்டில் அரசாணையில் மத சகிப்புத்தன்மை பற்றி குறிப்பிட்டுள்ளார்? அசோகர் வந்து தனது எந்த கல்வெட்டில் அரசாணை மத சகிப்புத்தன்மை பற்றி குறிப்பிட்டுள்ளதுன்னு கேட்டுங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி பன்னெண்டாவது கல்வெட்டு தான் சொல்லியிருக்காரு.
அடுத்து 41வது கொஷின், அடிமைகளை விடுவித்து மக்கள் அனைவரும் தனது சொந்த மதத்தை தழுவ உரிமை அளித்த பாரசீக மன்னர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 41வது கொஷின் என்ன, அடிமைகளை விடுவித்து மக்கள் அனைவரும் தனது சொந்த மதத்தை தழுவ உரிமை அளித்த பாரசீக மன்னர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சைரஸ் சிலிண்டர் அவங்க தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 42வது கொஷின், ஐநா சபையின் சாசன சட்டம் எங்கு உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சான் பிரான்சிஸ்கோ. அடுத்து 43வது கொஷின், ஐக்கிய நாடுகளின் சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது இம்பார்ட்டண்டான கொஷின். 43க்கு ஆன்சர் என்னன்னா 1945, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 44வது கொஷின், இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அதிகடிக்கு பிசியில் குரூப் 4ல் கேட்டுகிட்டே இருக்காங்க. உலக மனித உரிமைகள் தினம் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, டிசம்பர் 10. அடுத்து 45வது கொஷின், மனித உரிமைகள் பிரகடனத்தில் எத்தனை பிரிவுகள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இன்றைய கொஷின் படிக்கிறேன் பாருங்க. மனித உரிமைகள் பிரகடனத்தில் எத்தனை பிரிவுகள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 30. இது இம்பார்ட்டன்டான கொஷின். அடுத்து 35வது கொஷின், குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்ய இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஷின் படிக்கிறேன் பாருங்க. குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி 24. ஓகேங்களா? 24வது சட்டப்பிரிவு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து 47வது கொஷின், ஆரோக்கியமான குழந்தை வளர வழிவகை செய்யும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் 39 சப் கிளாஸ் எஃப் தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆரோக்கியமான குழந்தை வளர வழிவகை செய்யும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ 39 சப் கிளாஸ் ஸ்மால் எஃப் இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 48வது கொஷின், 6 வயது வரை பராமரிப்பு கல்வி வழங்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஷின் படிக்கிறேன் பாருங்க. 6 வயது வரை பராமரிப்பு மற்றும் கல்வியை வழங்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 45 தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 49வது கொஷின், ஐக்கிய நாடு சபைகள் சர்வதேச பெண்கள் ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1978. இதுவும் இம்பார்ட்டண்டான கொஷின். ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச பெண்கள் ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 1978. அடுத்து 50வது கொஷின், ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச குழந்தைகள் ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1979. ஓகேங்களா? பெண்கள் ஆண்டுன்னு கேட்டால் 1978, குழந்தைகள் ஆண்டுன்னு கேட்டால் 1979. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு என்ன பிடிஎஃப் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டெஸ்ட் அல்லது எந்த எக்ஸாமுக்கான பிடிஎஃப் அல்லது கொஷின் அல்லது கிளாஸஸ் வேணும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக லைவ் கிளாஸஸ் ரெடி பண்ணுறோம். Thank you.